நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக காலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும். சரி நண்பர்களே, இன்றைக்கான தகவல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அந்த ஆனுவல் பிளானர் எப்போது வெளியிடப்படும், அதேமாரி வெளியிடப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனுவல் பிளானர் படி எல்லா exam நடத்தி விட்டார்களா, இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டாங்க. அதில் ஒரு ரெண்டு exam தவிர்த்து மற்ற எக்ஸாம்லாம் வந்து அவங்க கனெக்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அந்த ரெண்டு exam என்னன்னா, ஒன்று பிஇஓ, ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா யூஜிடிஆர்பி. இதனை தவிர்த்து ரெண்டு மூணு எக்ஸாம்லாம் அவங்க நடத்தி முடிச்சிட்டாங்க. அடுத்து நமக்கு எப்போது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானர் வந்து வெளியிடப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தேர்வுகள் மத்தியில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அந்த எதிர்பார்ப்பு எப்போது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் கிடைத்த நிலையில், இந்த மாதம், அதாவது டிசம்பர், இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு, ஒரு முப்பத்தி ஒன்றுக்குள்ளே கண்டிப்பாக அந்த ஆனுவல் பிளானர் வந்து வெளியிடப்படலாம் என்று யூகிக்கப்படுகிறது. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வந்து அந்த ஆனுவல் பிளானர் வெளியே வரலன்னா அடுத்து ஜனவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக அந்த ஆனுவல் பிளானர் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நம்பப்படுகிறது. சரி நண்பர்களே, நீங்கள் என்ன செய்யணும் அடுத்த கட்ட நடவடிக்கையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நடந்து முடிந்த இந்த pgtrb தேர்வு அந்த அந்த ஃபீலிங்ஸ்லாம் எடுத்து விட்டுட்டு அடுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வரப்போகிற கண்டிப்பாக வந்து pgtrb வரும். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய exam வரப்போகுது. ஸோ இதுக்கு நீங்கள் தயாராகணும். அதாவது பிஜிடிஆர்பிக்கு நீங்கள் இப்போலேருந்து கம்மிங் வந்து ஒரு ஒன் இயர் இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்போலேருந்து படித்தா கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து எல்லாரும் ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் உட்கார்ந்து படித்துவிட்டு ஒரு ஆவரேஜாக அறுபது, ஐம்பத்தெட்டு, எழுபது இந்த மதிப்பெண்கள் எடுத்துவிட்டு அவங்க வந்து ஐயோ நான் படித்தேன், ஆனால் வந்து எனக்கு மதிப்பெண்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ வரலன்னா என்ன அர்த்தம்? இன்னும் நீங்கள் கொஞ்சம் எஃபோர்ட் போடலை. அதுக்கு என்ன பண்ணணும்? உடனடியாக நீங்கள் இந்த இப்பொழுது வந்து படித்தா கண்டிப்பாக அபோவ் ஹண்ட்ரட் வந்து மார்க்ஸ் எடுக்கலாம். சரிங்களா? இந்த ட்ரிக்கு வந்து உங்களுக்கு யாரும் சரியாக தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து நம்ம பொருளாதார ரீதியில் எல்லாம் ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து உட்காந்து படிக்கிறது பெரிய கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு வருஷம் தியாகம் பண்ணுற மாதிரியே நீங்கள் தியாகம் பண்ணி நீங்கள் உட்காந்து படிக்கும்போது நிச்சயம் உங்களுக்கான அதற்கான அறுவடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு பலனாக நிச்சயம் நீங்கள் ஒரு நூறு ம மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்க முடியும். அழகாக ஜென்ரல்லே வந்து நீங்கள் போஸ்டிங் வாங்க முடியும். கம்யூனிட்டியில் தான் வந்து கஷ்டமாக இருக்குது. ஆனால் க ஜென்ரலில் வந்து நீங்கள் ஜென்ரலில் போயிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எளிமையாக அந்த ஜாப் ஆர்டர் கிடைக்கும். எனவே வந்து நீங்கள் படிங்க, கையில் ஆர்டர் வாங்கிட்டு போங்க. உடனடியாக படிங்க. நாளைக்கு படிக்கலாம், நாளை மறுநாள் படிக்கலாம் அப்படின்லாம் வந்து நேரத்தை வந்து வீணடிக்காமல் எந்த வேலைக்கும் போகக்கூடாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்து எக்கனாமிக்காக வீக்காக இருக்கிறீங்கன்னா ஏதாவது சோர்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு உக்காருங்க. இதுவும் ஒரு சோர்ஸு தான். இது வந்து லைஃப் லாங் சோர்ஸ் வரப்போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஒரு வருஷம் தியாகம் பண்ணுறதுல ஒன்றும் தவறே இல்லை நண்பர்களே. எனவே இது வந்து நிச்சயம் வந்து நான் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனவே இப்போயே படிக்க ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.